Hi friends, welcome to natural life story my channel. தொடர்கதை பாகம் இருபத்தஞ்சு. அவன் வெறி நாயாய் விரட்டி கொண்டிருந்தான். ஆப்ரேட்டரை அழைத்து ராம்நாத்தின் அறைக்கு தொடர்பு கொடுக்க சொன்னான். அங்கே யாரும் எடுக்கவில்லை என்றதும் ஏனோ உடம்பு ஆடிப்போயிற்று. அவசரமாக அலமாரியில் இருந்த மாஸ்டர் கீ உடன் ராம்நாத்தின் அறைக்கு ஓடினான். எப்படியும் கொஞ்ச நேரத்தில் தான் திரும்பவில்லை என்பதைக் கண்டு சுந்தரத்தை அபிதா அனுப்புவாள் என்று தான் முதலில் நினைத்தாள் மதுரா. ஆனால் அது நடக்கவில்லை என்பதோடு ராம்நாத்தும் அவளது வரவை எதிர்பார்த்தவன் போல நடந்து கொண்டதும் நினைவு வர நெஞ்சு உலர்ந்து போயிற்று. இது அபிதாவும் சேர்ந்து செய்த சூழ்ச்சி. பாவி, பெண்ணுக்கு பெண்ணே என்ன பாதகம் செய்துவிட்டாள்? ஆனால் ஆத்திரப்படக்கூட நேரம் இல்லாமல் அவன் வெறி நாயாய் விரட்டி கொண்டிருந்தான். கையில் அகப்பட்டதை எல்லாம் எடுத்து அவன் மீது எறிந்தாயிற்று. பல் அழுத்த கடித்தாயிற்று. நகங்களால் முகம் மார் மார்பெங்கும் பிரண்டாயிற்று. அவன் மேலே மேலே வெறி பிடித்தவன் போல விரட்டவும் ஓடி பார்த்தாள். ஆனால் பெரிதுதான் என்றாலும் அந்த ஒரே அறைக்குள் எவ்வளவு நேரம் ஓடுவது? பயமும் பயமும் சக்தியின்மையுமாக கைகள் கால்கள் தளரலாயின. மீண்டும் அவன் பிடியில் சிக்கினாள். ஆனால் அதற்கு முன் பலமுறை நடந்தது போல விடுவித்து கொள்ள முடியாமல் போயிற்று. எவ்வளவோ முயன்றும் விடுபட இயலாது போகவும் தோற்கப் போகிறோம் என்று நிராசையுற்ற சமயம் ராம்நாத்தின் பிடி தானாக தளர்ந்தது. திமிறிக் கொண்டிருந்த வேகத்தில் தடுமாறி விழுந்து சிரமத்துடன் எழுந்து அவள் பார்த்தபோது ராம்நாத்தை துவைத்து கிழித்து கொண்டிருந்தான் சத்தியன். பலவீனமான பெண்களிடம் வீரம் காட்டியவன் இப்பொழுது பயந்து ஓடிக் கொண்டிருந்தான். கடைசியாக அவனை உதைத்து தள்ளிவிட்டு, உன் தந்தைக்காக இத்தனை நாள் நான் உன் லீலைகளை கண்டும் காணாதது போல பொறுத்திருந்தேன். கடைசியில் நீ சீ, இனிமேல் வேறு இடம் தேடிக்கொள். இனி ஒரு தரம் பஞ்சவாடிக்குள் காலடி எடுத்து வைத்தாயானால் முழுசாக திரும்ப மாட்டாய், ஜாக்கிரதை என்று எச்சரித்து விட்டு திரும்பி மதுராவை பார்த்தான். நிற்க முடியாமல் சுவரில் சாய்ந்தபடி நனைந்த புழுவாய் வெடவெடத்து கொண்டிருந்த அவளை சட்டென வாரி அள்ளிக்கொண்டு வேகமாக தன் அறைக்கு சென்றான்.
அவளை கைகளில் ஏந்தியபடி சோபாவில் அமர்ந்து இதமாய் அணைத்துக் கொண்டான். வேறு நினைப்பின்றி அவன் தோளில் முகம் புதைத்து மார்போடு ஒட்டிக் கொண்டாள் மதுரா. அவளது உடல் இன்னமும் நடுங்குவதையும் மார்பு படபடப்பதையும் உணர்ந்த அவன் பிடி ஆறுதலாய் இறுகியது. மெல்ல மெல்ல பதட்டம் அடங்கி அவளுக்கு சுயநினைவு வர வெகு நேரம் ஆயிற்று. இருக்கும் நிலையை உணர்ந்து மெல்ல விலக முயன்றாள். அவன் விடாமல் இவ்வளவு நேரம் இல்லாதது இப்பொழுது என்ன வந்தது? என்றான் அதட்டும் குரலில். குரலுக்கு மாறாக கை அவள் கூந்தலை மெல்ல வருடியது. ஓர் ஆபத்தில் வந்த இலக்கம் இது எப்படி நிலைக்கும்? அவள் முகத்தை மிருதுவாகவே பற்றி தன் புறம் திருப்பிக் கேட்டான். இப்பொழுது சொல், ஏன் அப்படி செய்தாய்? பணத்துக்காக என்றால் இன்னமும் ஏன் கன்னியாகவே இருக்கிறாய்? மெல்ல மெல்ல அவன் சுதி ஏறவும். சொல்லிவிடலாமா என்று யோசித்தபடி எழ முயன்றாள் மதுரா. அவளை சட்டென விலக்கி நிறுத்தியபடி தானும் எழுந்தான் சத்யன். செல்ல மாட்டாய் என்று உறுமியவன் அவள் சற்றும் எதிர்பாராத விதமாய் ஓங்கி அவளை அறைந்து விட்டான். அவன் அறைந்த வேகத்தில் வேகத்தில் தடுமாறிப் போய் திறந்து கொண்டிருந்த வெளி கதவருகே சென்று விழுந்தாள் மதுரா. இரு கரங்கள் அவளை ஆதரவாய் தூக்கவும் திகைப்புடன் நிமிர்ந்தவள் அம்மா என்று ஓர் விம்மலுடன் அவர் காலடியில் சுருண்டாள். உள்ளே வந்து கொண்டிருந்த மீனாட்சியைக் கண்ட சத்யனும் திகைத்தான். அம்மா, நீங்கள் எப்பொழுது என்று தொடங்கியவன் தன் தாயார் மதுராவை பரிவாக தூக்கி அணைப்பதைக் கண்டதும் அம்மா, இவள் யார்? எப்படிப்பட்டவள் என்று தெரியாமல் ஓரடியாக உருகாதீர்கள் என்றான் வெறுப்புடன். மதுராவின் விழிநீரை மிருதுவாகத் துடைத்தபடி இவள் மதுரா, தொழிலில் கஷ்டம் என்று நீ எழுதியதும். நீங்கள் உங்கள் தொழிலை சீர்படுத்துங்கள். நான் மாதம் இரண்டாயிரம் தீனார் அதாவது அறுபதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கும் குவைத் இன்ஜினியரை மணக்கப் போகிறேன் என்று உனக்கு எழுதியவள் என்றார் மீனாட்சி அமைதியாக. மதுராவை அழைத்துச் சென்று தானும் அவள் அருகே அமர்ந்து கொண்டு திரும்பிப் பார்த்தார். மகனுடைய இமைகள் இறங்கி பார்வை கூர்மை பெறுவதைக் கண்டார். லேசாக தலையசைத்து விட்டு எல்லாம் எனக்கு நன்றாகவே தெரியும். ஏனென்றால் அப்படி எழுதும் எழுதும்படி அவளைக் கேட்டுக் கொண்டதே நான்தானே என்றார் தொடர்ந்து. அம்மா என்றாள் மதுரா எச்சரிப்பது போல. அவளது கையைப் பற்றி மெல்ல வருடியபடி. ஆனால் ஏன் அம்மா? என்று ஆதங்கத்துடன் வினவிய மகனுக்கு பதில் சொன்னார். உட்கார் சொல்கிறேன் என்று அவன் அமர்ந்ததும் தொடங்கினார். கண்ணா, ஆறு ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த பஞ்சவடி காம்ப்ளெக்ஸை உன் அப்பா விஸ்தரிக்கத் தொடங்கியதும் சுமார் இரண்டு ஆண்டுகளில் இது முடிவடைகிற சமயம் மேற்கொண்டு பணம் இல்லாமல் தத்தளித்ததும் நினைவிருக்கிறதா? விற்றுவிடலாம் என்று கூட யோசித்தோம் என்று தொடங்கிய மகன் தாயின் முகத்தில் தோன்றிய வேதனையைக் கண்டு நிறுத்தினாள். இந்த காட்டேஜ்கள், நீச்சல் குளம், ஐந்து நட்சத்திரப் பகுதி எல்லாம் உன் அப்பாவின் பல்லாண்டு கால கனவுகள் தானப்பா. உன் அப்பாவுக்கு ஏன் ஸ்ட்ரோக் வந்தது தெரியுமா? கடைசி செலவுகளுக்கு பாங்கில் பணம் தர முடியாது என்று சொன்னதால்தான். கல்பனாவை மணந்து அவளுடைய தந்தையின் உதவியை ஏற்பதை நீ மறுத்துவிட்டாய். கடைசியில் எல்லாவற்றையும் நாசமாக்கி உன்னையும் பிள்ளைகளையும் நடுத்தெருவில் நிறுத்திவிடப் போகிறேனே என்று அவர் துடிதுடித்து துடித்த துடிப்பு. கண்களில் பெருகிய நீரைத் துடைத்துக் கொண்டு அவர் தொடர்ந்தார். கல்பனாவுக்கும் உனக்கும் மணம் முடித்து வைத்து தொழிலையும் நித்யாவின் வாழ்வையும். கதை முடிந்தது. கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு லாஸ்ட் கதையில் சந்திக்கலாம். அந்த கதை முடிந்த அப்புறம் இன்னொரு அருமையான கதை இதே மாதிரி நல்லா இருக்குது, அதுவும் பாருங்கள், கேளுங்க, லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எல்லோருக்கும் இன்ஃபர்மேஷன் போகும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.
தொடரும் இன்னொரு பாகம், கடைசி பாகம். அது முடிந்த அப்புறம் இன்னொரு கதை, அதுவும் நல்லா நல்லா இருக்கும், அதுவும் போடுகிறேன். தொடர்ந்து என் சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.